Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான திருக்கை மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தை பிறந்தவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மருந்து. இது உடம்பு வலி எல்லாத்துக்குமே இந்த மீன் வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் Praniprathvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் திருக்க மீன். இது வந்து கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கிறதுனால நமக்கு ரெண்டு பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கு. இன்றைக்கி இதை தான் சமைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து என்ன பண்ணலாம், நல்லா இந்த பின்னாடி இருக்கிறத வந்து நல்லா தேய்ச்சிட்டு உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பீஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இருந்த மீனை வந்து நல்லா கட் பண்ணி உப்பு போட்டு உரசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு புளி ஊற போட்டுக்கலாம். நான் எல்லா குழம்புமே மோஸ்ட்லி நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் செய்வேன். இப்போ அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து நான் புளி சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து புளியும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் தூக்கலாகவே நான் புளி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி அப்புறம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் சீரகம், மிளகு, திருக்க மீனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனே வந்து பூண்டு தான். பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு இடிக்கல்லில் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து இதை வந்து ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சுக்கோங்க. இது வந்து தோலோட செஞ்சாதான் நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கூட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு புளியை நல்லா கரைசிக்கோங்க. இப்போ நான் புளி தண்ணியை வந்து கரைசி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம சீரகம், மிளகு, பூண்டு எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சோமே அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். தேங்காய், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து அரைச்சோமே அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். நான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி நான் இந்த குழம்பு வைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. நான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கையால் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. இதில் நான் வந்து புளி கரைசும் போதே நான் உப்பு சேர்ந்து பிசைஞ்சு, ஏன்னா திருக்க மீனுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் உப்பு சேர்க்கணும். ஏன்னா வந்து மீனே கொஞ்சம் உப்பு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ரெடியாக இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதுவும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க நம்ம குழம்பை தாளிச்சிடலாம். ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அது நல்லா சூடானதும் அதில் நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் நல்லா சூடான பிறகு அதில் நான் கறிவடகம் சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலேயே ரெடி பண்ணது, கடைங்கள்லையும் கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ அதையெல்லாம் பொரிஞ்சதும் நான் நறுக்குன பூண்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம நசுக்கி வச்ச பூண்டு. பூண்டு நம்ம வதக்கும் போதே நல்ல ஒரு வாசமாக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கினதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூட்டி வச்சிருக்கிற புளித்தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு ஓப்பன் பண்ணலாம். வாவ்! இப்போ மீன் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். மூடி போட்டுக்கோங்க. இவ்வளவுதாங்க, சிம்பிளாக வச்சிடலாங்க இந்த திருக்க மீன் குழம்பு. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கானவங்க செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.